நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. ஸ்ரீ குபேரலட்சுமி ஐஸ்வர்ய கணபதி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். சாய்ராம், சாய்ராம். ஆராதனை, தீபாரதி. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம் பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம். திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம். திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம், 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 சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம். பாபாவிற்கு மஞ்சள் பொடி அபிஷேகம். மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. மாவு பொடி அபிஷேகம். மாவு பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். தயிர் அபிஷேகம். தயிரினால் அபிஷேகம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராம. தயிர் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி, தீபாராதனை, தீபாரதி.
அக்கா புண்ணியம் உனக்கு.
பஞ்சாமிர்த அபிஷேகம். பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். பாபாவிற்கு பஞ்சாமிர்தத்தினால் அபிஷேகம். தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். பாபாவிற்கு தேன் அபிஷேகம். தேனினால் அபிஷேகம்.
மாலை மாலை கொடுக்கணும்.
பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பஞ்சாமிர்தம் தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி. சாய்ராம். பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. பழச்சாறு அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி.
தண்ணி தெளிக்கிறேன் வான்னாங்க.
அங்கேருந்து ஊத்துமா.
பாபாவிற்கு பால் அபிஷேகம். பாபாவிற்கு பால் அபிஷேகம்.
என்ன இருக்கா? ஒரு நாள் நாளைக்கு வரணும், ஒரு நாளைக்கு வரணும்.
குருவா
என்ன செய்யணும்? ஆ, என்ன செய்ய முடியுமா?
அவங்க வந்து இந்த
சிவராமபுரம் பாபாவிற்கு நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். பாபாவிற்கு பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த அமைந்துள்ளது. குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிவராமபுரம். சாய்ராம். குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும், கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
இங்கே உள்ளவா?
அங்கே பின் அங்கே போய் பின்னாடி நின்றுங்க
ஒரு ஒரு மணி நேரம் ஆகும். ஒரு மணி நேரம் ஆகும்.
வருவோன்னா.
நான் இங்கே நிற்கிறேன், ஒரு மணி நேரம் ஆகும்.
சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம்.
அம்மா இங்க கழுவக்கூடாதும்மா, பைப்புல கழுவணும்.
குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். கும்பகோணத்திலிருந்து இருபத்தோரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பஞ்சாமிர்தம் உட்காருங்க அப்படியே விட்டான். சரி குடு. சரிம்மா.
குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி.
ஊர்ல இருக்கா என்னன்னு தெரியல.
சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை.
போன வாரமும் வரல, இந்த வாரமும் இன்னும் காணோம்.
வந்தால் வர செய்யணும்.
குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம்.
அந்த அக்காட்ட கொடு சீக்கிரமா. வந்து ஊத்துறாங்க.
இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். குரு வாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
அம்மா உள்ள வேண்டாலும் உட்காருங்கம்மா சாமிகிட்ட. அங்க ஏன் உட்காருங்க? இங்க இருந்து உட்காருங்க.
சிவராமபுரம். சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
இடத்த பிடிச்சி சாமி கிட்ட நேரா உட்காருங்க. உட்காருமா, இங்க வந்து உட்காருங்க எல்லாரும்.
கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. பாபாவிற்கு நேரடியாக நீங்களே பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். இந்த சிவராமபுரத்தில் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை.
குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டிருக்கிறீர்கள். சிவராமபுரம். அம்மா மறைக்காதீங்கம்மா. சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே வந்தோடனே வந்துடுங்க, மூணு பேர் வாங்க. சிவராமபுரம் நீங்களே நேரடியாக பால் அபிஷேகம் செய்யலாம், செய்து கொண்டு இருக்கிறீர்கள். குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்தது இந்த சிவராமபுரத்தில் நீங்கள் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் சிறுவர்களும் இங்கு பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே. பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. பாலாபிஷேகம் இனிதே முடிந்து தீபாராதனை நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
கல்யாணத்துக்கு உள்ள வைங்க. கும்பிடு உள்ள அக்காவுக்கெல்லாம் கொடுத்து
சந்தன அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சந்தன அபிஷேகம் முடிஞ்சு தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
சொல்றது விடுறது இல்ல, கொள்ளாம கொள்ளாம. கவிதாக்கா வா, முடிஞ்சிச்சுல, வா.
இருங்க, அதை ஊத்தி ஒரு கலந்து வைங்க. அதுலயே வாட்டி கலந்து வைங்க. அதான் அதுலயே ஊத்தி கலந்து. பறக்காம கொஞ்ச நேரம் அமைதியா இரு, நான் சொல்றேன். வேணும்.
மிஸ் தெரியாதா? சரி, நீ இதுதான்.
நான் கலக்கல.
போதும் போதும், குடிக்காம.